TamilCinemaNew.in.
Sivakarthikeyan, Keerthy Suresh, KS Ravikumar உட்பட பலர் நடிப்பில் உருவாகி இருக்கும் படம் ரெமோ. PC Sriram ஒளிப்பதிவு செய்ய அனிருத் இசையமைத்துள்ளார். 24 AM studios நிறுவனம் சார்பில் RD ராஜா தயாரித்துள்ள இந்த படம் வருகிற 7ஆம் தேதி வெளியாகிறது. பிரபுதேவா, தமன்னா, சோனு சூட் நடித்திருக்கும் படம் தேவி. AL Vijay இயக்கியுள்ள இந்த படம் Tamil, தெலுங்கு, இந்தி ஆகிய 3 மொழிகளில் உருவாகியுள்ளது. ஒரு பாடலுக்கு எமி ஜாக்சன் ஆடியிருக்கும் இந்த படமும் வருகிற 7ஆம் தேதி வெளியாகிறது. சிவகார்த்திகேயன் நடித்துள்ள ரெமோ படம் வெளியாகும் அதே நாளில் பிரபுதேவா நடித்துள்ள தேவி படமும் வெளியாவதால் தியேட்டர் பெறுவதில் இரு படங்களுக்கும் பெரும் போட்டி ஏற்பட்டுள்ளன.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.